Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து மோஸ்ட்லி நான் எந்த வீடியோ போட்டாலும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது டார்க் லிப்ஸ்க்கு வந்து ஒரு ரெமெடி சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி உதடு கருப்பாக இருக்கிறதுக்கும் பிக்மெண்டேஷனாக இருக்கிறதுக்கும் ஒரு சூப்பரான ரெமெடி தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து கொடுக்கும். செவன் டேஸ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் உதட்டில் இருக்க பிக்மெண்டேஷன் எல்லாமே நல்லா மறைஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க் கிளாஸி லிப்ஸ் வந்து கொடுத்துரும். இதை நீங்கள் போட்டுகிட்டே வரும்போது வாயை சுற்றி இருக்க கருப்பு, அந்த உதட்டு கார்னரில் இருக்க கருப்பு எல்லாமே மறைஞ்சு உங்களுக்கு ஒரு சாஃப்டான நல்ல ஒரு pink lips வந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லிப்ஸ்டிக்கே போட தேவையில்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் லிப்ஸ். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உதட்டை சுற்றியும் உதட்டில் இருக்க கருப்பை ரிமூவ் பண்ணுறதுக்கும் எப்போவுமே நமக்கு பீட்ரூட் மாதிரி ஒரு விஷயம் வந்து ஹெல்ப் பண்ணவே பண்ணாதுங்க. இந்த பீட்ரூட் வச்சு தான் நம்ம இந்த ரெமடியை ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பீட்ரூட் அந்த மாதிரி கழுவிக்கோங்க. அண்ட் முக்கியமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோலெல்லாம் நம்ம வந்து சீவி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நேச்சுரல் பிங்க் கலர் உங்களோட லிப்ஸை வந்து பிங்க் கலர் ஆக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி இது எல்லாமே உங்கள் வாயை சுற்றி உள்ள கருப்பு, வாய் ஓரத்தில் இருக்க அந்த பிளாக் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃபேட் அவுட் பண்ணி கொடுத்துருங்க. பீட்ரூட்டில் நேச்சுரலாகவே வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் லிப்ஸுக்கு போடும்போது நேச்சுரலாக உங்களுக்கு ஒரு மாய்ஸ்சரைசராக ஹெல்ப் பண்ணும். அதனால உங்களுக்கு லிப்ஸ் வந்து சுத்தமாக ட்ரை ஆகவே ஆகாது. நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கொடுத்து உங்கள் லிப்ஸை வந்து நல்லா ப்ளம்பியாக சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு பெரிய பீட்ரூட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரெமடிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எதுக்கு கட் பண்ணுறோன்னா இப்போ நம்ம இதை ஒரு கிரேட்டர் வச்சு நல்லா துருகி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக துருகி எடுத்துடலாம். லிப்ஸு வந்து டார்க் ஆகிறதுக்கு மூணு ரீசன் இருக்குங்க. ஒன்று வந்து நம்மளோட ஹீமோக்ளோபின் பாயிண்ட் லெவல் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட லிப்ஸ் வந்து டார்க்காக இருக்குங்க. ஸோ அதை வச்சு நமக்கு வந்து பிளட் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் செகண்ட் திங் வந்து நீங்கள் லிப்ஸுக்கு ஓவர் பிக்மெண்டட் லிப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லிப்ஸை வந்து அது பிளாக் ஆக்கிடும். அண்ட் தேர்ட் திங் பார்த்தீங்கன்னா நீங்கள் லிப்ஸுக்கு சரியான ஒரு கேர் கொடுக்கல அப்படின்னா உங்களோட லிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிக்மெண்டட் ஆகிட்டே தாங்க இருக்கும். ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு லிப் பாம் வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ட் நீங்கள் வந்து பேக் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுற இந்த லிப் பாமை வந்து நீங்கள் எவ்ரிடே நீங்கள் நார்மல் டே டு டே லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு வெளியிலையும் போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லிப்புக்கு வந்து ஒரு விஷயம் கேர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் டேஸ்லேயே அந்த பிக்மெண்டட் லிப்ஸ் வந்து நல்லா போயிட்டு உங்களுக்கு ஒரு pink lips வந்து கிடைக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இதை அப்படியே ரெடி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான லிப்ஸ் வந்து கிடைக்குங்க. ஸோ இப்போ பீட்ரூட்டை வந்து நல்லா இந்த மாதிரி துருகி எடுத்துகிட்டு இதை வந்து கைகள் யூஸ் பண்ணியே நம்ம பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் இந்த மாதிரி.
ஓரளவுக்கு புழிஞ்சிங்கன்னா போதும், ரொம்ப வந்து இருத்தி புழியணுன்றது இல்லைங்க. ஏன்னா நம்ம அந்த பீட்ரூட்டை வச்சு நம்ம இன்னொன்று ரெடி பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து ஜஸ்ட்டு தண்ணி வர அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி புளியும் போது கொஞ்சம் கொஞ்சம் பீட்ரூட் வந்து உள்ளே விழுந்திருக்குங்க. அதனால நான் இன்னொரு தடவை வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த பீட்ரூட்டோட கலர் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ஒரு நேச்சுரல் கலருங்க. ஸோ அவ்வளோதான். இந்த அளவுக்கு நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போது நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரமோ இல்லைனா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஆல்மண்ட் ஆயில் வந்து சேர்த்திக்கோங்க. மூணு table spoon sweet almond oil வந்து சேர்த்திக்கோங்க. லிப்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆல்மண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து கோகனட் ஆயில் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. கோகனட் ஆயில் வந்து உங்களோட லிப்ஸை வந்து இன்னும் எச்சா வந்து ட்ரை ஆக்கிடுங்க. ஸோ கொஞ்சம் கோகனட் ஆயிலை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம துருகி ஜூஸ் எடுத்து வச்சுருந்த அந்த பீட்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தூக்கி போடாமல் இந்த ஆயிலை நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது நீங்கள் ஆலிவ் ஆயிலில் கூட ரெடி பண்ணலாம். பட் எங்கிட்ட வந்து ஆலிவ் ஆயிலும் இல்லை, ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயிலும் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் பாதி, விளக்கெண்ணெய் பாதி, இது ரெண்டையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் ஒரு கை அளவுக்கு தாங்க பீட்ரூட் போட்டிருக்கேன். அது நல்லா வந்துட்டு அந்த எசன்ஸ் உள்ளே இறங்குற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இது ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் மினிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி பீட்ரூட்டோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். நான் இதில் யூஸ் பண்ணிக்கிற ப்ராடக்ட் எல்லாமே இந்த வீடியோ கீழேயே வந்து நான் ப்ராடக்ட் டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லாவே பபிள்ஸ் வர்றது உங்களுக்கு தெரியுதா? அண்ட் நிறைய பேர் பாருங்கள் நல்லா இருக்குங்க ஃபேஸ், ஆனால் லிப்ஸ் மட்டும் ஸ்மோக் பண்ண மாதிரி நல்லாவே கருப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கவலையே பட தேவையில்லை. இது நீங்கள் ஒன் வீக் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் லிப்ஸ் நல்லா பிங்க் ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பீட்ரூட் நல்லா சுண்டி வந்துருச்சு. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு நான் இந்த ஆயில் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நமக்கு ரெட் கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வந்து சூடாக இருக்குங்க, நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. அதனால் இது நல்லா ஆறி வரட்டும், நல்லா கூல் டவுன் பண்ண விட்டுடலாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம நெக் அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பீட்ரூட் ஜூஸை அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கம்மியாகி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். எடுத்து ஊற்றுனா இப்போ எப்படி ஊற்றுது பாருங்கள். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து இது திக்காகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு ட்ராப்பாக தான் விழுகும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா திக்காக பாயில் பண்ணி எடுத்துக்கணும்.
இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் அப்படியே நல்லா பாயில் ஆகி வருங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக ஒரு கன்சிஸ்டன்சி வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆறி வரட்டுங்க. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை லைட்டாக எடுத்து உங்கள் கையில் அப்ளை பண்ணிங்கனாவே இந்த அளவுக்கு ரெட் வரும். பீட்ரூட் போட்டு ஆயில் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் விரிச்சுக்கோங்க. அதில் நம்ம இப்போ இந்த பீட்ரூட்டை போட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி ஆயில் மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறோம். வெறும் பீட்ரூட் ஜூஸ் மட்டும் எடுத்து நீங்கள் செய்ய போகிற இந்த லிப் பாம் வந்து உங்களால் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணிக்க முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டும் சீக்கிரமாக கிடைக்காது. என்றைக்குமே வந்து நீங்கள் ஒரு லிப் பாம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வந்து ஆயில் இருக்கணுங்க. அந்த ஆயில் தான் உங்களோட லிப்பை வந்து நல்லா மாய்ஸ்சர்டாகவும் பிக்மெண்டேஷன் ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பாருங்கள், பீட்ரூட் ஆயில் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை நீங்கள் சும்மாவே லிப்ஸுக்கு போடும்போது நல்லா ஹைட்ரேட்டடாக மாய்ஸ்சர்டாக வச்சுருக்கோங்க. ஸோ இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதிலிருந்து நம்ம கொஞ்சம் தான் எடுத்து நம்ம லிப் பாம்க்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஃபேஸுக்குமே வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. நல்லாவே வந்து பிரைட்டாக கிடைக்கும் ஃபேஸ். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் நான் கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மெல்ட் பண்ண கீ கூட நீங்கள் எடுத்து வச்சுருந்த அந்த பீட்ரூட் ஆயில் இருக்கு இல்லையா, அதில் நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கூடவே இப்போ நான் வந்து நம்ம பீட்ரூட் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா திக் கன்சிஸ்டன்சியாக பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காயிடுச்சுன்னு. அதை இதில் உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஆயில் கொதிக்கும் போது நுர வரும். அதை நீங்கள் சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒன் மினிட் வரைக்கும் கலந்து விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம போட்ட அந்த பீட்ரூட்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுங்க அதுக்குள்ளேயே. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணி அந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து கிடைக்குங்க. லிக்விட் மாதிரி இருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு கூல் டவுன் பண்ண விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு குட்டியாக இந்த மாதிரி பாட்டில் எடுத்து அதை நீங்கள் அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும் அப்படின்றதே தேவையில்லைங்க. செட் ஆகிறதுக்கு மட்டும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு மற்ற நாள்லாம் நீங்கள் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ இதோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அந்த பீட்ரூட்டோட கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு முன்னாடியே எடுத்து காட்டுறதுனால தான் இப்படி இருக்குது. செட் ஆனால் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. ஆட்டாமல் அசைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன் ஹவர் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒன் ஹவர் ஆகிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் நல்லாவே செட் ஆகி வந்திருக்கு. நம்ம போட்ட அந்த கீ தாங்க நல்லா செட் பண்ணியிருக்கு. இதை நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே வெளியில் வச்சிட்டிங்கன்னா நல்லாவே செட் ஆகிடும். இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு லைட்டாக கையில் வந்து அப்ளை பண்ணுற பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலர் இருக்குது அப்படின்னு.
நம்ம அந்த பீட்ரூட்டை நல்லா வந்து பாயில் பண்ணி கெட்டியான தன்மையில் நம்ம சேர்த்துனதுனால தாங்க நல்லா நமக்கு லிப் பாம் மாதிரியே கிடச்சிருக்கு. இது ஒரு நேச்சுரல் லிப்ஸ்டிக் மாதிரியே ஒர்க் அவுட் ஆகுங்க. இங்கே பாருங்கள், நான் எடுத்து அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு வந்து நேச்சுரலாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் லிப்ஸுக்கு யூஸ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் நம்ம ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஷைனிங் இருக்குங்க. ஹைட்ரேஷன் எப்போவுமே இருக்கும் லிப்ஸில். ஸோ குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லைங்க. ஸோ இதை நீங்கள் லிப்ஸ்டிக்காகவும் எவ்ரிடே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க போட்டாலும் இதில் எந்த ஒரு ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸுமே இல்லைங்க. ஸோ லிப்ஸ் வந்து டேமேஜ் ஆகாது. அண்ட் அதுக்கு பதிலாக உங்களுக்கு நல்லா பிக்மெண்டேஷன் ரிமூவ் பண்ணி உங்கள் லிப்ஸை வந்து சாஃப்டாகவும் பிங்காகவும் ஆக்கி தர முடியும். இந்த மாதிரியான லிப் பாம் உங்களால் செய்ய முடியல, டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட கூட ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த லிப் பாமை இப்போ எப்படி லிப்புக்கு அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஸோ என்னோட இந்த டார்க் லிப்ஸ் வந்து ஒன் வீக்லேயே நல்ல ஒரு பிங்கிஷ் க்ளோவான லிப்ஸ் வந்து கிடச்சிருக்குங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த லிப் பாம் தான் நான் எப்போவுமே இதுதான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ லிப்ஸ்டிக் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் லிப் பாம் அப்ளை பண்ணிவிட்டு நைட் டைம்லையோ இல்லை எனி டைம்லையோ நீங்கள் இதை நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒரு பேக் மாதிரி திக்காக அப்ளை பண்ணிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு பிக்மெண்டேஷன் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நான் நல்லா டார்க்காக அப்ளை பண்ணிக்கிறேன். இது நீங்கள் ஃப்ரீயாக வீட்டில் இருக்கும்போது எப்போ வேணாலும் போட்டுக்கலாங்க. நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சுகர் வச்சு லைட்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. உங்கள் லிப்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் பிங்காகவும் மாறுறது உங்களுக்கு தெரியும். ஸோ என்னோடய லிப்ஸ் பாருங்கள், எந்த பிக்மெண்டேஷனும் இல்லாமல் நான் எந்த ஒரு லிப்ஸ்டிக்குமே போடலைங்க. அண்ட் நல்லாவே பிங்காக மாறி இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் லிப்ஸை நல்லா ப்ளம்பியாக ஆக்குங்க. சாப்டு லிப்ஸாக இருந்தால் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு சாஃப்டியான லிப்ஸ் வந்து கொண்டு வரும். சப்போஸ் நீங்கள் லிப்ஸ்டிக் போடுற மாதிரி இருந்தால் இதை ஃபஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைனில் கூட ரொம்பவே நேச்சுரலாக beetroot lip balm வந்து கிடைக்குதுங்க. ஸோ நீங்கள் அங்கே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு டார்க் லிப்ஸே இருக்காதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.